செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. தமிழகத்தில் ஒரு புயல் ஓஞ்ச நிலையில் மீண்டும் ஒரு அசுர புயலானது உருவாக உள்ளதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. இதனால் நம்ம வட மாவட்டங்களுக்கு இந்த சிஸ்டம் இருப்பதனாலும் டிசம்பர் மாதம் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நாளை இதனால் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது, ஸ்டில் now எந்தெந்த மாவட்டங்கள்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். உங்கள் மாவட்டங்களை, அதாவது குறிப்பாக மழை பெய்யக்கூடிய மாவட்டங்களை உங்கள் மாவட்டம் இருந்தால் மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் மாவட்டங்களை மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத முதல்ல கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்ப்போம் எப்படி பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் எந்தெந்த மாவட்டத்திலாம் விடுமுறை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் ஒன் பை ஒன்னாக. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், நம்முடைய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, அரியலூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, திருவள்ளூர், நாகப்பட்டினம், திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலத்த மழை இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இந்த மாவட்டங்கள், அதாவது நம்ம இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை இருக்கக்கூடிய மாவட்டங்கள். ஸ்டில் now அந்த மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லுங்கள். நேற்று இரவு எப்படி, அதாவது நேற்று ஈவினிங் எப்படி பெஞ்சிச்சோ இரவு எப்படி பெய்ததோ அதே போல் வந்து பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பலத்த மழையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் மழையானது தீவிரமடைகிறது, அதனால் பார்த்தீங்கன்னா இரவுக்குள் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்து எந்த மாவட்டத்துடைய விடுமுறையோடு சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல் மாவட்டமாக எந்த மாவட்டத்துக்கு விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.